மகிமை உண்டாகட்டும் மகிமையான ஒரு நல்ல காலையிலே உங்களை சந்திப்பதில் சந்தோஷம் அடைகிறேன் யோபு எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்கிறது உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாய் இருக்கும் ஆமி சோதரம் துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவை அவர் சம்பூரணமாய் மாற்றுகிறார் ஆமீன் பிரியமான தேவ பிள்ளைகளே ஆமீன் எந்த ஒரு காரியத்திலும் துவக்கத்தை அல்ல அதனுடைய ரிசல்ட்டை நாம் பார்க்க வேண்டும் சில நேரங்களிலே துவக்கம் மனுஷ பார்வைக்கு அற்பமா இருக்கலாம் ஆமை உலக மக்களுடைய பார்வைக்கு அது அற்பமா இருக்கலாம் ஆமை ஆனா ஆண்டவர் விசுவாசித்த நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் அதன் முடிவை கத்தர் ஆசீர்வாதமாக்கி தருவார் ஒரு ஆமை பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகும் ஆரம்ப செலவேல சில காரியங்களிலே அவர்களுக்கு நினைத்த அந்த வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலைகள் காணலாம் ஆனா ஆண்டவரை விசுவாசிப்பீங்கன்னா நிச்சயமாய் முடிவை அவர் ஆசீர்வாதமாக்கி தருவான் ஒரு வருஷத்துடைய துவக்கத்தை பார்க்கலும் அதன் முடிவை அவர் சம்பூரணமாய் மாற்றி தருகிறவர் ஆமை எல்லா காரியத்திலும் ஆண்டவர் தரக்கூடிய ரசல்ட் ஜெயமாயிருக்கும் முடிவு என்று சொல்வது ஆமை அதனுடைய என் டைம் அதனுடைய ரசல்ட் வரக்கூடிய ஒரு நேரம் ஆமோதன பிரியமான தேவப்பிள்ளை எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் நமக்கு ஒரு நாம் எல்லா காரியத்துக்கும் ஏற்ற தந்து ஆண்டவர் அதன் முடிவை மகிழ்ச்சியாக மாற்றி தருவார் கத்த தருகிற முடிவு அது இருக்கும் ஆமை அதனாலதான் பைபிள் சொல்ல நிச்சயமாக முடிவுண்டு நம்பிக்கை வேணும் போகாது ஆமை அந்த முடிவை ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார் இன்றைக்கும் சோர்ந்து போகாதீங்க ஏதோ காரியத்தை ஏதோ நீங்கள் துவங்கின காரியத்தை குறித்து இது எப்படி ஆகுமோ என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம் சோர்ந்து போகாதீங்க முடிவை கத்த சம்பூரணமாய் மாற்றி தரப்போகிறார் அதனுடைய ரிசல்ட்டை நீங்க மகிழ்ச்சியா பார்க்க போறீங்க கத்த தாம இந்த வார்த்தைகளினால் ஆசிர்வதிப்பாராக செபிப்போமா எங்களை அளவுக்கு அதிகம் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே ஒரு காரியத்தினுடைய துவக்கத்தை பார்க்கலாம் முடிவு நல்லதென்று என்று பைபிள் சொல்லுகிறது ஒரு துவக்கம் இருந்தாலும் அதன் முடிவு சம்பூரணமாய் இருக்கும் என்று பயப்பட சொல்லுகிறதாப்பா அந்த ஆண்டவரே எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் வெற்றியாய் தம்முடைய பிள்ளைகளுக்கு மாற செபிக்கிறேன் காத்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் அதன் முடிவு வெற்றியாய் மாறும்படி செபிக்கிறான்ப்பா ஒவ்வொருவரி இந்த நாளிலும் ஆசீர்வாதமாய் நடத்தும் ஆமத்து தருகிறோம் நல்ல பிதாவே உங்களை ஆஸ்வதிப்பார்